என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன் வீட்டில் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உன்னுடைய கண்களில் படும். அது மட்டுமல்லாமல் இந்த வாக்கினையும் உன்னால் கேட்க முடியும். யார் இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்கிறார்களோ அவர்கள் வேண்டுதலை நிச்சயமாக இந்த கருப்பண்ணசாமி நிறைவேற்றி கொடுப்பேன். அதற்கு காரணம் என்னவென்றால், சில விஷயங்களை இந்த வாக்கின் மூலமாக உனக்கு தெரிவிக்கப் போகிறேன். அதனால் இந்த அப்பனின் அருள் இருந்தால் மட்டுமே முழுவதுமாக உன்னால் கேட்க முடியும். அப்பன் சொல்வதை வரும் வெள்ளிக்கிழமை நீ கடைபிடித்தால் உனக்கான பலன்கள் மிக விரைவில் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வேதனை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த karuppan நீ என்னை அழைப்பதற்கு முன்பாகவே நானாகவே உன் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பின் காரணமாகத்தான் இப்பொழுது உன் வீட்டிற்கு நானாகவே வந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும், உனக்கான கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்க வேண்டும் என்று இந்த karuppan உன் வாழ்க்கையிலும் உன் வீட்டிலும் வாசம் செய்ய வந்திருக்கிறேன். இப்பொழுது எதையும் நினைத்து என் தங்க பிள்ளையே நீ அழுகக்கூடாது. காரணம், ஒரு சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில் அதிகமாகவே நீ கண்டுவிட்டாய். போதும் போதும் என்கின்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் நீ சகித்து கொண்டு விட்டாய். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் வேண்டுமென்று நீ அடம்பிடித்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நாளை நிச்சயமாக அவர்களை உனக்கு கொடுப்பேன். அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்கும் உனக்கு செய்த ஏமாற்றத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்களை திருத்த வேண்டும். அதனால் உனக்கு சிறு கால அவகாசத்தையும் கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கவும் எனக்கு கொஞ்ச காலம் தேவைப்படுகிறது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு திருத்தத்தை கொண்டு வர கொஞ்ச காலம் தேவைப்படுகிறது அல்லவா? அதனால் நீ எதற்காகவும் அவசரப்படாதே. அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்ததன் காரணமாகத்தான் இப்பொழுது நீ பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அதனால் இந்த கருப்பனிடம் வந்து, அப்பனே, ஏன் இது நடக்கவில்லை, ஏன் இது எனக்கு கிடைக்கவில்லை என்று கேட்கக்கூடாது. ஏனென்றால் ஏன் என்ற கேள்வி எப்பொழுது வரும் தெரியுமா? இந்த கருப்பனின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் மட்டுமே அந்த வார்த்தையை நீ உச்சரிப்பாய். என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கூடிய விரைவில் நினைத்ததையெல்லாம் நினைத்தபடியே இந்த karuppan செய்து கொடுப்பேன். ஆனால் சில விஷயங்களில் ஏமாற்றங்களை நீ அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயல்லவா? அதனால் எல்லோரிடத்திலும் நீ கோபமாகவே காணப்படுகிறாய். என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாதி காரணம் நீயாக இருந்தாலும் மீதி காரணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? நீ மற்றவர்களிடத்திலே பேசுகின்ற வார்த்தைகள். ஆம் என் தங்கமே, நீ சில விஷயங்களை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அனைவரையும் வெளுத்ததெல்லாம் பால், நல்லவர்கள் என்று நீ நம்பி விடுகிறாய். அதன் காரணமாகத்தான் உன்னுடைய சொந்த கதை, சோக கதை எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லிவிடுகிறாய். இனிமேல் அப்படி நீ பேசிவிடக்கூடாது. நீ எதை பேசுவதாக இருந்தாலும் ஒரு நிமிடம் சிந்தித்து விட்டுத்தான் நீ பேச வேண்டும். அப்படி நீ சிந்திக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உனக்கு ஏற்கனவே நான் காட்டி கொடுத்து விட்டேன். தங்கமே, உனக்கு தீயதை செய்பவர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல, உன்னுடன் இருப்பவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிலே இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற காரியங்களை எல்லாம் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த karuppan சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? பிரச்சனையை நாமே தேடி போய் உருவாக்கி கொள்ளக்கூடாது. வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தால் இந்த அப்பன் நான் பார்த்து கொள்வேன். உன்னை அந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டும் எடுப்பேன். அதனால்தான் உன்னை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்கிறேன். மற்றவர்களிடம் உன்னுடைய கதைகளை எதுவும் நீ சொல்லிவிடாதே. அப்படி சொல்லி உன்னுடைய மனவேதனைகளை நீ அதிகரித்து கொள்ளாதே. அவர்களிடம் சொல்வதால் உன்னுடைய மனவேதனைகள் குறையும் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ சொல்லக்கூடிய ஆள் சரியாக இல்லையே. அப்படி அவர்களிடத்தில் சொல்லுவதனால் உனக்கு வலியும் வேதனைகளும் தான் அதிகமாக வரப்போகிறது என்பதை புரிந்து கொள். இனியும் அப்படி ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளாதே. அப்படியே அவர்கள் உண்மையாக இருப்பார்கள் என்று முழுமையாக நம்புவதை நீ நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் மட்டுமல்ல, உன்னுடன் இருப்பவர்களே உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்குத்தான் நீ இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ மிகப்பெரிய வளர்ச்சியை அடையாவிட்டாலும் உன்னுடைய சிறு வளர்ச்சியை கூட அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்றவர்களிடத்தில் நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளானது எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? இவர்களிடம் சொல்லலாமா, சொல்லக்கூடாதா, பிரச்சனைகள் வருமா என்று நீ சிந்தித்து அதன் பிறகுதான் நீ அவர்களிடத்திலே பேச வேண்டும். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து நீ சிந்தித்து பேசிவிட்டால் உனக்கு நீண்ட கால பிரச்சனைகள் எதுவுமே வந்து விடாது.
எப்பொழுதும் நீ அவசரப்பட்டு பேசிவிடுவதால் தான் உனக்கு எல்லா பிரச்சனைகளும் உன்னை தானே தேடி வருகிறது. என்ன நடந்துவிடப் போகிறது என்று கொஞ்சம் விட்டு பிடித்தாலும் கூட அந்த இடத்தில் விபரீதமான முடிவுகள் நடக்க அதிகமான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வதை அப்படியே கவனமாக கேட்டு அதை நீ கடைபிடிக்க வேண்டும். உனக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், உனக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என் முன்னால் 5 நிமிடம் அமர்ந்து கொண்டு, அப்பனே கருப்பா, என் மன வலியை போக்குங்கள், என்னுடைய கஷ்டத்தை தீருங்கள், எனக்காக உதவி செய்யுங்கள் என்று 5 நிமிடம் என்னை நினைத்து, என் முகத்தை நினைத்து தியானம் செய்தாலே போதும். உனக்கு என்னென்ன பதில்கள் வேண்டுமோ, உனக்கு என்னென்ன கேள்விகளுக்கு விடை கிடைக்க வேண்டுமோ அவையெல்லாம் உனக்கு தக்க சமயத்தில் பதிலாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, உன்னுடைய பிரச்சனைகளுக்கான எளிய விடை உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் அதை மற்றவர்களிடம் சொல்லி நீ பல பாதிப்புகளை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் அப்பன் இருக்கும்போது என்னை மீறி எதையும் நீ செய்து விடாதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றியுள்ளவர்கள் அதிகம் பேர் போலியாகத்தான் நடிக்கிறார்கள். அந்த போலியான மனிதர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உண்மை முகத்தோடு உன்னை சுற்றி உள்ளவர்கள் இருப்பது இல்லை. ஆனால் பொய்முகத்தோடு உண்மையாக நடிக்கிறார்கள். இதை நீ எப்பொழுது புரிந்து கொள்வாய் என்பது இன்னும் எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. என் தங்கமே, ஒரு முறை ஒருவரை பற்றி தெரிந்து கொண்டால் அதிலிருந்து நீ கவனமாக இருக்க வேண்டாமா? ஒவ்வொரு முறையும் அவர்களிடத்தில் நீ சிக்கிக்கொண்டு பிரச்சனைகளை நீயே வரவழைத்து கொண்டு இருக்கிறாய். இதையெல்லாம் நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்து அனைவரை பற்றியும் நான் தெரிவித்து கொண்டிருக்கிறேன். இனிமேலாவது நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் கஷ்டமான தருணத்தில் உனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை. நீ கண்ணீர் வடிக்கும் நேரத்தில் யாருமே உனக்கு உதவி செய்ய வர மாட்டார்கள். வார்த்தைகளால் வேண்டுமானால் நான் இருக்கிறேன், உதவிகள் செய்வேன் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் அப்படி யாருமே செய்வது இல்லை. உன்னுடைய கஷ்டத்தை நீ சொன்னால் நானும் இதே போலதான் கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் இப்பொழுது உதவி செய்ய முடியாது என்று சொல்லி அவர்கள் அந்த சூழ்நிலையில் உன்னை தவிர்த்து விடுவார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கருப்பனை மட்டுமே நீ முழுமையாக நம்ப வேண்டும்.
ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு ஒருபொழுதும் நன்மை ஏற்பட போவது கிடையாது. வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உண்டாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை நிலையாக கொடுக்கப் போகிறேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். என்றும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என்று சொன்ன மனிதர்களால் தான் இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். தனிமையில் தத்தளிக்கும் நிலையிலும் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. மனதில் கஷ்டத்தை சுமந்து கொண்டு மரண வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாமல்தான் இந்த karuppan உனக்கு உதவ வேண்டும், உனக்கு உதவி செய்ய வேறு யாரும் இல்லை என்று நானாகவே உனக்கு உதவ வந்திருக்கிறேன். இந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னால் உன்னை வாழ வைக்க வேண்டும். உன்னை வெற்றி நடை போடச் செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் உன் வாழ்க்கையிலும் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் முழுமையாக நிறைந்திருக்கிறேன். அதனால் எதை நினைத்தும் நீ கண்ணீர் வடிக்காதே. இந்த karuppan உன் வாழ்க்கையில் முழுவதுமாக வந்து விட்டேன். இனிமேல் யாரையும் நினைத்து நீ கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நீ எவரிடமும் மன்னிப்பும் கேட்க வேண்டாம். மன்னிப்பு யார் கேட்க வேண்டுமோ அவராகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை நான் உனக்கு ஏற்படுத்தப் போகிறேன். அவர்கள் எல்லாம் உன்னுடைய காலடியில் விழ வைக்கப் போகிறேன். இது உன் அப்பனுடைய சத்திய வாக்கு என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு தங்கமே, இந்த வாக்கினை கேட்ட பிறகு எதை நினைத்தும் நீ யோசித்து கொண்டு அழக்கூடாது. இந்த karuppan உன் வீட்டில் அமர்ந்திருக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டும். அப்படி உணர்ந்து விட்ட பிறகு இந்த அப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாகத்தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எதுவும் நீ நினைத்து கவலை கொள்ளக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் அப்பன் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னுடன் அனைத்து விஷயங்களிலும் துணையாக இருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மங்களத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். எந்த காரியங்களெல்லாம் தடைபட்டு உனக்கு மனவேதனையை கொடுத்ததோ அதையெல்லாம் சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நிறைவாக நடக்கப் போகிறது. இதுவெல்லாம் கனவாகி விடுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கவலையெல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே நிரந்தரமாக இருக்கப் போகிறது. அதனால் இந்த அப்பனுக்காக வெள்ளிக்கிழமை அகல் தீபத்தை வைத்து நீ வழிபட வேண்டும். அதன் பிறகு உனக்குள்ளே ஒரு புது தைரியம் பிறக்கும். உனக்கான விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அப்பன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் செய்து கொடுப்பேன். அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு வேறு எந்த கவலைகளும் வர வேண்டாம். எல்லாவற்றையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன் என்று இந்த அப்பன் உனக்கு வாக்களித்து இருக்கிறேன். இதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் செல்லமே, என் மீதும் என் வாக்கின் மீதும் நம்பிக்கை கொண்டு உன்னுடைய செயல்களை அப்படியே பதற விடாமல் சிதற விடாமல் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொண்டு உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது உன்னுடைய செயல்கள் எல்லாமே உனக்கு வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாக்கினை உன்னுடைய மனது வருந்தி நிற்கும் பொழுதெல்லாம் மீண்டும் மீண்டும் நீ கேட்கும் பொழுது உனக்காக இந்த கருப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்பதை முழுமையாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, சிலர் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் இழந்து இருக்கிறார்கள், ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கையை எல்லாம் மீட்டு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னால் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாதா என்ன? இந்த அப்பன் துணை இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த கருப்பன் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிச்சயமாக நான் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன்.
நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.